வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. Navarathri வந்துட்டே இருக்கு. கண்ணை பறிக்கிற மாதிரி புது பொம்மைகளும் வர ஆரம்பிச்சாச்சு. போன வருஷம் பேக் பண்ணி வச்ச பொம்மைகளை சில பேர் தூசி தட்டி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படி எடுக்கும்போது ஒவ்வொரு பொம்மையும் நமக்குள்ள ஒரு மலரும் நினைவுகளை கொண்டு வந்து சேர்க்கும் இல்லையா? சில பொம்மைகள் நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நம்ம வீட்டு கொலுவை அலங்கரிச்சிருக்கோம். ஆனால் காலப்போக்கில் அந்த பொம்மைகளோட வண்ணங்கள் பொலிவிழந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட பழைய பொம்மைகளுக்கு வண்ணம் சேர்த்து புத்துயிர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நாம் இன்னைக்கு மீட் பண்ண போகிற பத்மாவதி பாலாஜி ஒரு ப்ரொஃபஷனல் ஓவிய கலைஞர். அது மட்டும் இல்லை, பழைய பொம்மைகளுக்கு சூப்பராக ரீபெயிண்ட் பண்ணி தராங்க. அதுவும் தவிர உங்கள் வீட்டு பொம்மைகளை நீங்களே ரீபெயிண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கும் நிறைய டிப்ஸும் சஜஷன்ஸும் இந்த வீடியோவில் அவங்க கொடுத்துருக்காங்க. வாங்க பத்மாவதி பாலாஜியை மீட் பண்ணலாம்.
ஸோ என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட். ஒரு 20 இயர்ஸாக நான் வந்து ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் தான். ஸோ படிப்புக்கு நடுவில் I got so ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தது ஆர்ட்டில் அப்படிங்கிறதுனால நான் வந்து self taught artist actually. But நான் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் எல்லாமே பண்ணி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டைப் ஆஃப் ஆர்ட்டும் நான் வந்து கற்றுருக்கேன்.
ஒரு ப்ரொஃபஷனல் ஓவிய கலைஞராக நீங்கள் என்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ணுவீங்க? அதுவும் தவிர இந்த பழைய கொலு பொம்மைகளை ரீபெயிண்ட் செஞ்சு கொடுக்கணுன்ற எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு?
ஆர்ட் கிளாஸஸ் எடுக்கிறது, டாஞ்சூர் பெயிண்டிங், முரல்ஸ், எல்லா பெயிண்டிங்ஸும் பண்ணுறது, ஆர்ட் சேல்ஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பேசிக்கலாக நான் பண்ணுறது. I got like ஒரு ஐடியா, அந்த மாதிரி நம்மளோட டால்ஸ் பெயிண்ட் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தது. அண்ட் மோரோவர் இந்த கொலு டால்ஸ் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஞாபகார்த்தமாக இருக்கிற டால்ஸ் யாரும் தூக்கி போட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு மொமெண்ட், அந்த மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஸோ அதுக்காக தான் இந்த Repainting நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. இப்போ ஒரு கஸ்டமர் பழைய பொம்மை ரீபெயிண்ட் செய்ய கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். நீங்கள் ப்ரைமர் மாதிரி பேஸ் பெயிண்ட் ஃபுல்லாக அடிச்சுட்டு ஆரம்பிப்பீங்களா, இல்லை என்ன ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவீங்க?
ஸோ இப்போ டால்ஸ் வந்து நமக்கு கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் வந்து டால்ஸ் ஏதாவது உடஞ்சிருக்கா ஏதாவது இருக்கான்னு நம்ம பார்ப்போம். அண்ட் நம்ம அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணுவோம். ஒரு ப்ரெஷ்ஷில் வந்து ஏதாவது ஒரு கிளாத் வச்சு நீங்கள் டால்ஸ் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு you can use any primer, எதுவும் தேவையில்லை. லைக் டேரெக்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா அக்ரலிக் பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம வாங்கும் போது டால்ஸ் பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த சுண்ணாம்பு கலந்த பெயிண்ட் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹை குவாலிட்டி அக்ரலிக் பெயிண்ட் இல்லை நமக்கு இந்த மாதிரி பாட்டில்ஸ்ல கிடைக்கிற அக்ரலிக் பெயிண்ட்ஸ் நம்ம வீட்லயே இருக்கும் இல்லையா, ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி நம்ம ரீபெயிண்ட் பண்ணிக்கலாம் திருப்பியும்.
நல்லதுங்க. இப்போ ஒரு கஸ்டமர் ரீபெயிண்ட் பண்ணுறதுக்கு பொம்மைகள் கொடுக்குறாங்கன்னா அந்த ஒர்க்கை எத்தனை நாளைக்குள்ளே ஃபினிஷ் பண்ணி கொடுப்பீங்க?
பேசிக்கலி கொலு டால்ஸ் வந்து நம்ம தசரா சீசன்ல மட்டும்தான் நம்ம வெளியில எடுப்போம். லைக் இயர்லி ஒன்ஸ் தான் நம்ம எடுப்போமே வெளியில. ஸோ அப்போதான் நம்மளோட பேட்ச் ஒர்க்கோ இல்லை Repainting பண்ணணும் இல்லை ரொம்ப பழசா இருக்கு நம்ம ஞாபகம் வரும். ஸோ அப்போ நீங்க பாத்தீங்கன்னா குயிக்கா ஒரு சர்வீஸ்க்கு நீங்க எதிர்பார்ப்பீங்க. ஸோ இப்போ நீங்க ஒரு 4 டால் கொடுக்குறீங்க அப்படின்னா will give it you in 2 days. Like குயிக்கான சர்வீஸ் நீங்க வந்து safe and secure quick service நீங்க எதிர்பார்க்கலாம்.
ஸ்க்ரீனில் தெரியிற லிங்க்கை கிளிக் பண்ணி இதனோட ஃபுல் வீடியோவை பாருங்கள். ஹாப்பி navarathri.